இவங்களெல்லாம் பார்த்தா உனக்கு இன்னும் பைத்தியக்கார மாதிரியே தெரியுது இல்ல அப்படின்னு ஒருத்தனுக்கு கூட தோணலையா சார்? இந்த சோசியல் மீடியாவில சுத்துறவன் பூரா லூசு கூக்கி அப்படின்னு ஒருத்தன் நினைச்சு ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்கான். இதுல அற்புதமான ஒரு காரியம் என்னன்னா, அவன் நினைச்சது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, முக்கியமா ஃபேஸ்புக்ல. இதுல ரொம்ப கூக்கியா இருக்கிறது ஃபேஸ்புக்ல தான். இன்ஸ்டாலயோ ட்விட்டர்லயோ அவங்க இந்த மாதிரி எல்லாம் ஏமாறுறது கிடையாது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து முக்காவாசி பேர் 2K kids தான் நிஜமா. அதனால அவங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சுக்கிறாங்க. நம்ம இன்னும் ஆர்குட்ல இருந்து நம்ம எஃபிக்கு மாறினதே பெரிய விஷயம். அதனால இன்னும் நமக்கு எது உண்மை எது பொய் அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. இந்த போஸ்ட பாருங்களேன், இந்த போஸ்ட் இதுதான், இதுதான் அவன் போட்ட போஸ்ட். ஒரு பாட்டிமா ஒரு தாத்தா ரெண்டு பேரும் கையில 3 குழந்தை வேற. எனக்கு அதுதான் இருக்கிறது, 3 குழந்தை அட் டைம்ல. அந்த தாத்தா அந்த குழந்தைய ஹோல்டு பண்ணிக்கிட்டு 25 வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஆண்டவன் இப்படி ஒண்ணு கொடுத்துருக்கேன், எங்களுக்கெல்லாம் வாழ்த்துவீங்களா அப்படின்ற மாதிரி அந்த தாத்தா கேட்கிற மாதிரி ஒரு போஸ்ட் நிறைய நீங்க பார்த்துருக்கலாம். நாங்க வந்து வீட்டுல இருந்து ஓடி வந்து தனியா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆதரவு இல்லை, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், வாழ்த்துக்கள் சொல்வீர்களா நண்பர்களே? சார் போடுவாங்க சார். அதை விட அல்டிமேட்டா இன்னொன்னு, ராணுவ வீரர்கள் போட்டோ போட்டு இதே நடிகர் நடிகைன்னா எவ்வளவு லைக்ஸ் வந்திருக்கும், இந்த ராணுவ வீரர்களுக்கு வருமா? நாட்டுப்பற்றுள்ள ஒவ்வொருத்தனும் இதை லைக் பண்ணாம போக மாட்டேன் அப்படின்னு அதை வேற பிட்டா போடுவாங்க. அது இல்லாம ஏதாச்சும் ஒண்ணு, குழந்தை, ஒரு குழந்தை, அந்த குழந்தை போட்டோவை போட்டு இந்த சிரிப்புக்கு இல்லாத ஒரு அழகு வேற எங்க இருக்கு உண்மைன்னு நினைச்சீங்கன்னா லைக் போடுங்க. இந்த இப்படி ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்குது. ஆனா இது மூலியமா காசு வருதுன்றாங்க. அது எப்படி சம்பாதிக்கிறதுன்னு உண்மையில எனக்கும் புரியல. அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. இப்ப நீங்க பாக்குறீங்களே ஒரு போஸ்ட், இந்த ஒரு போஸ்டுக்கு 8 மணி நேரத்துல 25,000 லைக்கு சார். அவன் அந்த பேஜ்ல என்னென்னமோ போட்டிருக்கான், எதுக்குமே இது வரைக்கும் வரல. ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் போஸ்டுக்கு 25,000 லைக்கு வரும் 8 மணி நேரத்துல. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச ஒரு 4-5 மில்லியன் கிராஸ் ஆகி போயிருக்குன்னாங்களே, அதோட அந்த ஓவரால் வியூஸ். இந்த பேஜோட பேர் என்ன தெரியுமா? இதெல்லாம் எங்க உருப்பட போகுது. அவன் பேஜுக்கு பேர் வைக்கல, அந்த பேஜுக்கு வந்து லைக் பண்ணிருக்கான் பத்தியில அவனுக்கு பேர் வச்சிருக்கான். இதெல்லாம் எங்க உருப்பட போகுது.
உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு சார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் போட்டோ. பார்த்தோனே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் போட்டோ. அதை எமோஷ்னலை எப்படி கன்வெர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்றதுன்றத நீங்க இந்த டெக்கி இதுல தான் தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே சார், உண்மையில அந்த கீழே இந்த லைக்கு போட்டதை கூட நான் விட்டுட்டு போயிடுவேன், ஒரு ஆர்ட்னு நினைச்சு போயிடுவேன். கீழே comment, God bless you, praise the Lord, ஆண்டவனுடைய பரிபூரண ஆசி உங்களுக்கு இருக்குது, குழந்தைய தயவு செய்து கைவிட்டாதீங்க. எவ்வளவு எமோஷனலா இருக்கிறாங்க, உங்க எமோஷன் புரியுதுடா, அதை வச்சு தாண்டா ஊரை பல பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினலா நிறைய சார், நிறைய சார்
அந்த மாதிரி வேலை பார்க்கிறவங்க வேற நிறைய பேர் இருந்து இருக்காங்க.
உண்மையில சொல்லல, பொறுப்பா இருக்கிறவங்க, ராணுவ வீரர்கள்,
வந்து
ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க,
அம்மா
பார்த்துக்கிட்டவங்க, அம்மா அப்பா யாருன்னே தெரியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் இதுல போட்டு தன்னை பிரபலப்படுத்திக்கணுன்ற ஆசை யாருக்குமே கிடையாது. உண்மையிலே இனிமேலாவது, அதாவது அந்த குரூப்ல இருந்தவங்க யாராச்சும் இங்க இருந்தீங்கன்னா லைக்கு இனிமேலாச்சும் கொஞ்சம் யோசிங்க, திருந்துங்க. திருந்துறதுக்கு தப்பெல்லாம் கிடையாது, நம்மளோட முட்டாள்தனம் பிரச்சனை அங்கேதான். நீங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணி அந்த தப்புனால பல பேர் பாதிக்கப்பட்டா பரவாயில்ல, இதுல ஒவ்வொரு ரொம்ப இதெல்லாம் பார்த்தா பாவமா இருக்கு. எப்படி நீங்க எல்லாம் வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாரும் எமோஷனல் ஃபூலா இருந்தீங்கன்னா உடனே போறவங்க எல்லாம் உங்களை ஏமாத்திட்டு போவேன். ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு தூக்கம் வராதா? அப்படிப்பட்ட கேரக்டர். தயவு செய்து சொல்றா, கொஞ்சம் சென்ஸோட எதுவா இருந்தாலும் யோசிங்க. வேற எதுவும்.